வணக்கம். முதல் சூப்பர் ஸ்டார் தியாகராஜ பாகவதர் அவர்களின் பிறந்த தினம். மயிலாடுதுறையில் விஸ்வகர்மா பொற்கொல்லர் குடும்பத்தில் கிருஷ்ணசாமி மாணிக்கம்மாள் தம்பதிக்கு மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு மார்ச் ஒன்றில் பிறந்தவர் தியாகராஜன். திருச்சியில் நகை வேலை செய்து கொண்டிருந்த இவரை புதுக்கோட்டை ரயில் நிலைய மாஸ்டர் நடேசன் ஹரிச்சந்திரா நாடகத்தில் லோகிதாசனாக நடிக்க வைத்தார். இவரின் குரலை கேட்ட கர்நாடக சங்கீத வித்வான் பொன்னு ஐயங்கார் கர்நாடக இசையை கற்பித்தார். தொடர்ந்து நான்கு மணி நேரம் கச்சேரி செய்து பாகவதர் பட்டம் பெற்றார் தியாகராஜன். பவளக்கொடி படத்தில் நடித்து இருபத்தி இரண்டு பாடல்களை பாடி பிரபலமானார். நவீன சாரங்கதரா, சத்தியசீலன் உள்ளிட்ட பதினைந்து படங்களில் நடித்தார். ஹரிதாஸ் திரைப்படம் மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து ஓடியது. தன் நடிப்புக்காக கிடைத்த ஒரு லட்சம் ரூபாயை விடுதலை போராட்ட நிதியாக வழங்கினார். இவருக்காகவே திருச்சி ரயில்வே ஸ்டேஷன் அமைக்கப்பட்டது. உடல்நலக் குறைவால் தனது நாற்பத்தி ஒன்பதாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் ஒன்றில் காலமானார். தியாகராஜ பாகவதரின் பாடல்கள் அனைவராலும் ரசிக்கப்பட்டது. நன்றி.